நண்பர்களே, இப்பொழுது காலம் உண்மையாகவே மாறிவிட்டது. ஒரு காலத்தில் இந்தியா என்றால் மற்ற நாடுகள் தயாரித்த போர் விமானங்களை வாங்கிக் கொண்டு அதில் அவர்கள் போட்டிருந்த என்ஜின்களையே நம்பி நிற்கும் நாடு என்று உலகம் நினைத்தது. அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பா போன்ற நாடுகள் உருவாக்கிய என்ஜின்களே நம்முடைய வான்படை விமானங்களுக்கு இதயம் போலிருந்தன. அந்த நாடுகள் எதை கொடுத்தாலும் அதைத்தான் வாங்கிக் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆனால் இன்று நிலைமையே தலைகீழாக மாறியுள்ளது. இந்தியா முடிவு செய்துவிட்டது, வானத்தில் ஏறும் ஒவ்வொரு அங்குலப் பரப்பையும் நாமே தீர்மானிப்போம். அந்த பறப்புக்கு சக்தி கொடுக்கும் இதயமான என்ஜினையும் நாமே வடிவமைப்போம், நாமே உருவாக்குவோம் என்று. அதற்கான மிகப்பெரிய அடிகல்லாக தான் இந்தியாவுக்கும் பிரான்சின் புகழ்பெற்ற சாஃப்ரான் ஏர்கிராஃப்ட் என்ஜின்ஸ் நிறுவனத்துக்கும் நடக்க இருக்கும் இந்த 20,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய என்ஜின் ஒப்பந்தம் திகழ்கிறது. இது சாதாரண டீல் இல்லை. இது எப்போதும் பிறரிடமிருந்து என்ஜின் வாங்கிக் கொண்டிருந்த இந்தியாவை என்ஜின் வடிவமைத்து உலகுக்கே விற்கும் தற்சார்பு சக்தியாக மாற்றிவிடும் வரலாற்றுச் சாசனம். இந்த ஒரே ஒரு ஒப்பந்தம்தான் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை துறையில் தன்னிறைவு அடையும் கனவுக்கு வலுவான அடித்தளமாக இருக்கப் போகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இந்தியாவின் DRDO நிறுவனமும் அதன் GTRE மையமும் இணைந்து சாஃப்ரான் நிறுவனத்துடன் சேர்ந்து 120 கிலோ நியூட்டன் தூக்குவிசை கொண்ட அடுத்த தலைமுறை போர் விமான என்ஜினை உருவாக்கப் போகின்றன. இந்த சக்தி வாய்ந்த என்ஜின் நாளை இந்தியாவின் பெருமையாக உருவாகப் போகும் AMCA stealth போர் விமானத்தின் இதயமாக இருக்கும். இன்று வரை என்ஜின் வாங்கிக் கொண்டிருந்த இந்தியா இங்கே இருந்து தொடங்கி என்ஜின் தயாரிக்கும் இந்தியாவாக மாறப்போகிறது என்பதற்கான மிகப்பெரிய சின்னம் இதுதான். இப்போது வரை நம்முடைய தேஜஸ் போன்ற போர் விமானங்களில் அமெரிக்க GE நிறுவனத்தின் என்ஜின்கள்தான் பயன்படுத்தப்பட்டு வந்தன. ஒவ்வொரு முறை புதிய போர் விமான திட்டம் பற்றி பேசும்போதும் மக்கள் கேள்வி கேட்பார்கள், சரி விமானம் ஓகே, ஆனா என்ஜின் எங்கிருந்து வருகிறது என்று. அந்த ஒரு கேள்விக்கே சரியான பதில் சொல்ல முடியாத அவஸ்தை இருந்தது. ஆனால் இன்று கதை முழுவதும் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்போது இந்தியா மற்ற யாரிடமும் என்ஜின் கேட்டு வாங்கப் போவதில்லை.
இந்த முறை இந்தியா தன் போர் விமானத்திற்கு தன் தேவைக்குதானே என்ஜின் உருவாக்கப் போகிறது. இந்த புதிய என்ஜின் வெறும் அதிக சக்தி தரும் என்ஜின் மட்டும் இல்லாமல் எதிர்காலத்துக்கு முழுவதும் பொருந்தும் ஒரு ஸ்மார்ட் தொழில்நுட்ப தொகுப்பாக இருக்கப் போகிறது. சூப்பர் குரூஸ் டெக்னாலஜி, குறைந்த ரேடார் கையெழுத்து, ரேடாரில் தெரிந்து கொள்ள முடியாத அளவு மெல்லிய ஒளித்தடம், மிக உயர்ந்த வெப்பநிலையையும் தாங்கிக் கொள்ளும் மேம்பட்ட அலாய் பொருட்கள் போன்ற சக்தி வாய்ந்த அம்சங்கள் இதில் சேர்க்கப்படப் போகின்றன. அதாவது நாளை AMCA இந்திய வானத்தில் பறக்கும்போது அதன் கர்ஜனை வெறும் வலிமையின் சத்தமா மட்டும் இருக்காது, நாம் இனி யாரையும் சார்ந்து இருப்பதில்லை என்று சொல்லும் தன்னம்பிக்கையின் முழக்கமாகவும் இருக்கும். இந்த திட்டத்தின் ஆரம்ப செலவு மட்டும் சுமார் 20,000 கோடி ரூபாய் என்று கணக்கிடப்படுகிறது. ஆனால் முழு திட்டம் முழுமையாக முடிந்து அனைத்து கட்டங்களும் நிறைவேறி முழு உற்பத்தி நிலைக்கு வரும் நேரத்தில் மொத்த செலவு 60,000 கோடி ரூபாயை எட்டும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். சிலர் இதை மிகப்பெரிய பணச்செலவு என்று பார்க்கலாம். ஆனால் உண்மையில் இது ஒரு செலவு இல்லை. இது எதிர்கால தற்சார்பு இந்தியா மீது செய்யப்படும் மிகப்பெரிய முதலீடு. இந்த ஒரு முதலீடு இந்தியாவை அடுத்த பல தசாப்தங்களுக்கும் வலிமையான பாதுகாப்பு தளமாக மாற்றும். இந்த ஒப்பந்தத்தின் மிக அசாதாரணமான பக்கம் என்னவென்றால், சாஃப்ரான் நிறுவனம் இங்கு வெறும் ஒப்பந்த பங்குதாரராக மட்டும் இருக்கப் போவதில்லை. அவர்கள் இந்த என்ஜினை எப்படி தயாரிப்பது, எந்த கணக்கில் பாகங்கள் வடிவமைக்கப்பட வேண்டும், எந்த மெட்டலர்ஜி பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதிலிருந்து தொடங்கி முழு தொழில்நுட்பத்தையும் இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறார்கள். மேலும் இந்த என்ஜினின் இன்டலெக்சுவல் ப்ராபர்ட்டி உரிமையும் இந்தியாவுக்கே சொந்தமாக இருக்கும். இதன் அர்த்தம் என்ன? நாளை இந்த என்ஜினை இன்னும் மேம்படுத்த வேண்டுமென்றாலும், புதிய வகை தாக்குதல் அல்லது பாதுகாப்பு விமானத்துக்கு தகுந்த மாதிரி மாற்ற வேண்டுமென்றாலும் மேலதிக அனுமதி கேட்டு யாரையும் நோக்கி பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. எதிர்காலத்தில் இந்தியா இந்த என்ஜினை நம்முடைய தேவைக்காக உற்பத்தி செய்வதிலிருந்து நிற்காமல், ஆசை இருந்தால் நட்பு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவும் முடியும். முழு உரிமையும் நமக்கே இருப்பதால் விலை நிர்ணயம் முதல் வடிவமைப்பு வரை எல்லா முடிவுகளையும் நாமே தீர்மானிக்கப் போகிறோம். நண்பர்களே, நாம் கொஞ்சம் வரலாறு பக்கம் திரும்பி பார்த்தால் இதே கனவை இந்தியா ஏற்கனவே ஒருமுறை கனவு கண்டதைக் காணலாம். காவிரி என்ஜின் என்றபோது பலருக்கும் நினைவில் இருக்கும். அந்த திட்டம் மூலம் இந்தியா தன் முதல் உள்நாட்டு போர் விமான என்ஜினை உருவாக்கத்தான் முயன்றது. ஆனால் அந்த திட்டம் பல தொழில்நுட்ப சிக்கல்களால் பாதியிலேயே நின்றுவிட்டது. அப்போது உலகமே இந்தியாவிடம் கேலி செய்தது.
இவர்கள் என்ஜின் உருவாக்குமாம், இவர்களிடம் அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் எங்கிருக்கிறது என்று கேள்வி எழுப்பினர். அனுபவமில்லை, ஆராய்ச்சி அடித்தளம் பலவீனமாக இருக்கிறது என்று சொல்லிக் குறிப்பிட்டனர். அந்த தோல்வி இந்தியாவுக்கு ஒரு பெரிய காயம் போல இருந்தாலும், அதே காயம்தான் இன்று ஒரு பெரிய உறுதிமொழியாக மாறியுள்ளது. காவிரி தோல்வியில்லை என்றால் இன்று இந்த அளவுக்கு திட்டமிட்ட துல்லியத்துடன் சாஃப்ரான் போன்ற முன்னணி தொழில்நுட்ப சக்தியை இந்தியா தனது பக்கம் இழுத்திருக்க முடியுமா என்பதை நினைத்துப் பாருங்கள். இன்று நிலைமை முற்றிலும் மாறியுள்ளது. ஒரு காலத்தில் என்ஜினை முழுமையாக வெளிநாட்டிலிருந்து வாங்கிக் கொண்டிருந்த இந்தியா இன்று பிரான்ஸ் போன்ற உச்சத்தர தொழில்நுட்ப வல்லரசுடன் சேர்ந்து அடுத்த தலைமுறை ஸ்டெல்த் என்ஜினை கூட்டாக உருவாக்கப் போகிறது. இந்த முறை நம்மிடம் கற்றல் மட்டும் இல்லை, முழு அறிவும் வரைபட உரிமையும் மேம்படுத்தும் அதிகாரமும் அனைத்தும் இந்தியாவுக்கே. இந்த என்ஜினின் வலிமை நேரடியாக இந்தியாவின் முதல் ஐந்தாவது தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானமான AMCA வானில் பறக்க வைக்கும். AMCAவின் வடிவமைப்பு எப்படி தெரியுமோ, அது எதிரி ரேடாரில் கிட்டத்தட்ட ஒரு நிழல் கூட காட்டாமல் இருப்பதற்காகவே வடிவமைக்கப்படுகிறது. இந்த விமானம் ஆஃப்டர் பர்னர் எதுவும் பயன்படுத்தாமல் கூட சூப்பர்சோனிக் வேகத்தில் பறக்க முடியும். அதாவது குறைந்த எரிபொருள் பயன்பாட்டில் அதிக தூரம் அதிக வேகத்தில் பறக்கக்கூடிய திறன் இருக்கும். உயர்தர ஏவுகணைகள், புத்திசாலி குண்டுகள், எதிரி ரேடாரை குழப்பும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் பேக்கேஜ், இப்படி பல மேம்பட்ட ஆயுதங்கள் மற்றும் அமைப்புகள் இதில் ஒருங்கிணைக்கப்படும். இத்தனை ஆண்டுகளாக AMCA திட்டத்தில் மிகப்பெரிய தடையாக இருந்த முக்கிய சுவர் எது தெரியுமா? என்ஜின் தான். அந்த சுவரை தான் இன்று இந்தியா உடைத்துக் கொண்டிருக்கிறது. சாஃப்ரானுடன் கையெழுத்து வைக்கும் இந்த ஒப்பந்தம் AMCA திட்டத்துக்கு ஒரு புதிய உயிராக இருக்கும். ஆனால் நண்பர்களே, இந்த பாதை மலர் விரிப்பான பாதை கிடையாது. போர் விமான என்ஜின் வடிவமைத்து உருவாக்குவது உலகில் உள்ள எந்த பொறியியல் சவாலுக்கும் மேல் இருக்கும் ஒரு சிக்கலான பணியாகும். இங்கே ஒரு எளிய பிளேடின் கோணம் தவறினாலும், வெப்பநிலை கணக்கு சிறிதளவு மாறினாலும் முழு என்ஜினும் தோல்வியடையும் ஆபத்து இருக்கும். ஆயிரக்கணக்கான மணிநேர சோதனைகள், எண்ணற்ற தரை சோதனைகள், பல நிலை பரப்பு சோதனைகள், இதை அனைத்தையும் கடந்துதான் ஒரு என்ஜின் இறுதி வடிவத்தை அடையும். இதற்காக குறைந்தது ஒரு தசாப்தத்திற்கும் மேலான காலம் தேவைப்படலாம். பல ஆயிரக்கோடி ரூபாய்கள் ஆராய்ச்சிக்காக செலவாகலாம். ஆனாலும் இந்த முறை இந்தியா பின்னடையப் போவதில்லை. ஏனென்றால் இது ஒரு திட்டம் மட்டும் அல்ல, இது ஒரு தேசிய உறுதிமொழி.
திட்டம் முழுமையாக திட்டமிட்டபடி நகர்ந்தால் 2030 ஆம் ஆண்டுக்கு அருகிலேயே இந்த என்ஜினின் முதல் முழு அளவு பறப்பு சோதனைகள் தொடங்கலாம் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் 2035 காலகட்டத்தில் இந்த என்ஜினை முழுமையான செயல்பாட்டுடன் இந்திய வான்படையில் சேர்க்கும் வாய்ப்பும் உள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவுக்கு கிடைப்பது வெறும் ஒரு என்ஜின் மட்டும் அல்ல, முழு ஏரோ என்ஜின் சுற்றுச்சூழல் அமைப்பையே இந்தியா உருவாக்கப் போகிறது. நாட்டின் பல பகுதிகளில் புதிய உற்பத்தி நிலையங்கள், ஆராய்ச்சி மையங்கள், சோதனை தளங்கள் உருவாகும். புதிய தலைமுறை விஞ்ஞானிகள், இளம் பொறியாளர்கள் இந்த திட்டத்தில் சேரும்போது அவர்களுடைய அறிவும் அவர்களுடைய கனவுகளும் இதன் மூலம் வலுவடையும். உலோகவியல், டர்பைன் தொழில்நுட்பம், மிக அதிக வெப்பத்தை தாங்கக்கூடிய சூப்பர் அலாய் உலோகங்கள், இவை அனைத்திலும் இந்தியா ஒரு நிலையான தன்னிறைவு அடையும். இது பாதுகாப்புத்துறை துறைக்கான முன்னேற்றம் மட்டுமல்ல, இது முழு தொழில்துறை இந்தியாவுக்கும் மேட் இன் இந்தியா என்ற வார்த்தைக்கு ஒரு புதிய அர்த்தம் தரப்போகிறது. நாளை முழுக்க முழுக்க உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட என்ஜினுடன் AMCA இந்திய வானத்தில் பறக்கும்போது அதன் சத்தம் காற்றில் மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்தியரின் இதய துடிப்போடும் இசைவாக ஒலிக்கும். அந்த ஜெட் இந்தியாவுடையது, அதுக்குள்ள துடிக்கும் இதயமும் இந்தியாவுடையது என்று ஒவ்வொரு குடிமகனும் பெருமையுடன் சொல்லக்கூடிய நாள் அது. 20,000 கோடி ரூபாயை தாண்டும் இந்த கூட்டாண்மை உண்மையில் பார்த்தால் இந்தியாவின் தன்னிறைவு பயணத்துக்கே என்ஜின் போல வேலை செய்யும். இப்போது வரை அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், ஐக்கிய இராச்சியம் போன்ற சில நாடுகளுக்கே முழு அளவிலான போர் விமான என்ஜினை தனியாக உருவாக்கும் திறன் இருந்தது. அந்த உயர்நிலை வட்டத்தில்தான் இந்தியா இப்போது அதிகாரப்பூர்வமாக நுழைகிறது. இனிமேல் இந்தியா வெறும் வாடிக்கையாளர் நாடு இல்லை, புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கி உலகுக்கு விற்பவன் என்ற பெருமையுடன் நிற்கப் போகிறது.